இதெல்லாம் தெரியாமல் எந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கவும் செய்யாதுங்க, விற்கவும் செய்யாதுங்க. என்னென்னு சொல்கிறேன், மறக்காமல் நோட் பண்ணிடுங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம கிளைண்ட் ஒருத்தவங்க வந்து நம்ம ஆட் போட்டிருந்தோம், நம்ம சாந்தா ரியாலிட்டியோட மேஜிக் சிட்டியோட ஆட் போட்டிருந்தோம். ஸோ அதை பார்த்துட்டு நேரில் வந்தாங்க. சைட்டு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. 2-3 நாள்லேயே பத்திரம் போட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் நம்ம சாந்தா ரியாலிட்டியிலேருந்து என்னென்ன வாங்கி கொடுக்குறோம் அப்படின்றத தான் காட்ட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாந்தா ரியாலிட்டியோட ஃபவுண்டர் மிஸ்டர் சாந்தகுமார் அவங்களோட இருந்து வரக்கூடிய ஒரு welcome letter. So இந்த welcome லெட்டரில் welcome பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி சார்ந்து இருந்துச்சுன்னா அவங்களோட லீகல் டீமோட நம்பர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் யார்ட்டையாவது விற்கணும் அப்படின்னா அவங்களோட மார்க்கெட்டிங் டீம் நம்பர் கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே ஏதாவது மெயின்டெனன்ஸ் சப்போர்ட் தேவைப்படுதுன்னா அந்த டீமோட நம்பருமே கான்டாக்ட் நம்பரே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக கரண்ட் டாக்குமெண்ட் வந்துடுது. ஸோ எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலுமே நமக்கு கரண்ட் டாக்குமெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ கரண்ட் டாக்குமெண்ட் வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க பேருக்கே தனிப்பட்டாவும் எடுத்து கொடுத்துட்டாங்க. நேற்று தான் ரெஜிஸ்ட்ரேஷன், இன்னைக்கு அதையுமே முடிச்சு கொடுத்தாங்க. ஸோ 2 பிளாட் வாங்கியிருக்காங்க, அதோட 2 இது வந்துடுது. அதே மாதிரி இதுக்கு முந்தின ஆவணங்கள் பேரண்ட் டாக்குமெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1965 வரைக்கும் கொடுத்துருக்காங்க, 65 வரைக்கும். ஸோ நீங்களும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறீங்கன்னா அதோட எல்லை வரைக்கும் போயிருங்க. அதோட ஆதி எங்கேருந்து தொடங்குதோ அதுலேருந்தே பத்திரங்கள் வாங்கி சரி பார்த்தா மட்டும்தான் அந்த ப்ராப்பர்ட்டியோட உண்மைத்தன்மை என்ன, அதை நல்ல ப்ராப்பர்ட்டியா அப்படின்றது நமக்கு தெரியும். சரியா? அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லே அவுட்டுக்கான லீகல் ஒப்பீனியன் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த லாயரோட லீகல் சர்டிஃபிகேட்டை இது கூட அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியோட எஃப்எம்பி ஸ்கெட்ச் வந்துருது. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஈசி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேனுவல் ஈசி, அதாவது ஆன்லைனில் ஒரு ஈசி காட்டும், மேனுவலில் ஒரு ஈசி இருக்கும். ஸோ அந்த மேனுவல் ஈசி அப்ளை பண்ணி அதையுமே இது கூட அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களோட வாரிசு சர்டிஃபிகேட், இறப்பு சான்றிதழ், இது எல்லாமே இது உள்ள ப்ராப்பராக அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க. முக்கியமாக டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் இருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட்டுமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ சொல்லுங்கள், இவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் கிளியராக இருக்கிறதுனால நாளைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அவசர தேவைக்கு இவங்க விற்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா எங்கேயுமே அலைய வேண்டாம். இந்த ஃபைலை மட்டும் வாங்கக்கூடிய கையில் கொடுத்தா போதும், ப்ராப்பராக லீகல் பாஸ் ஆயிரும், நல்ல ரேட்டுக்குமே விற்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதுங்க. இதே மாதிரியான ஏதாவது லீகல் சப்போர்ட்டோ இல்லை ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் சப்போர்ட் தேவைப்படுதுன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான சப்போர்ட்டை நாங்கள் பண்ணித்தரோம்.